முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா உட்பட செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பனிரெண்டு பேரை கட்சியிலிருந்து நீக்கம் செய்து எடப்பாடி பழனிசாமி அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளார். அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையனை கடந்த சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை தொடர்ந்து கே ஏ செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் அதிமுகவை முடக்கவோ பலவீனப்படுத்தவோ முற்பட்டால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் பனிரெண்டு பேரை அதிமுகவிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி ஆணையிட்டுள்ளார். இதன்படி அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்யபாமா, ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட பொருளாளர் கந்தவேல் முருகன், ஒன்றிய தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.